Harry Potter and the Prisoner of Azkaban Chapter three Part two The Knight Bus. ரொம்ப மோசமாக இருக்குல்ல, அதுக்கப்புறம் அந்த Sirius Black என்ன பண்ணான்னு தெரியுமா அப்படின்னு ஸ்டான் ரொம்ப ட்ரமாட்டிக்காக பேசுவானா. என்ன பண்ணா அப்படின்னு ஹாரி கேட்பானா. சிரிச்சான், அங்கவே நின்று கத்தி கத்தி சிரிச்சான். மினிஸ்ட்ரி ஆஃப் மேஜிக்கில் இருக்கிற ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் ஆட்கள் எல்லாருமே அங்கே வந்தக்கப்புறம் அவங்கள பார்த்து அவன் கொஞ்சம் கூட பயப்படாமல் எல்லார பார்த்தும் அவன் கத்தி கத்தி சிரிச்சான். ஏன்னா அவன் ஒரு பைத்தியம் இல்லை எர்னி, அவன் ஒரு பைத்தியம் தானே அப்படின்னு ஸ்டான் கேட்டுட்டு இருப்பான். அவன் அஸ்கபானுக்கு போகிறதுக்கு முன்னாடி பைத்தியமாக இல்லாமல் இருந்தாலும் அவன் கண்டிப்பாக இப்போ பைத்தியம் ஆகியிருப்பான் அப்படின்னு எர்னி ரொம்ப அமைதியாக சொல்லிட்டு இருப்பாரு. என்னெல்லாம் அந்த இடத்துக்கு அனுப்பிச்சாங்க, அந்த இடத்துல நான் காலடி வைக்கிறதுக்கு முன்னாடியே என்ன நானே வெடிக்க வச்சிருவேன், ஆனால் அவனுக்கு அதெல்லாம் தேவைதான் அப்படின்னு எர்னி சொல்லிட்டு இருப்பாரு. அந்த விஷயத்த வெளியில யாருக்கும் தெரியாம அவங்க மறைச்சாங்க தானே எர்னி அப்படின்னு ஸ்டான் கேட்டுட்டு இருப்பான். ஏன்னா அவன் ஒரு ஹோல் தெருவவே வெடிக்க வச்சுட்டான், அங்கே இருக்கிற மகிள்ஸ் எல்லாருமே இறந்து போயிட்டாங்க. அவங்க என்னன்னு சொல்லி அதை மறைச்சாங்க எர்னி அப்படின்னு ஸ்டான் கேட்பானா. கேஸ் எக்ஸ்ப்ளோஷன் அப்படின்னு எர்னி சொல்லுவார். ஆனால் பாரு இப்போ அவன் வெளியில் வந்துட்டான் அப்படின்னு ஸ்டான் அந்த நியூஸ் பேப்பரில் இருக்கிற பிளாக்கோட ஃபேஸை பார்த்துட்டே சொல்லிட்டு இருப்பான். இது வரைக்கும் அஸ்கபான்லேருந்து யாருமே வெளியில் தப்பிச்சு வந்ததே கிடையாது இல்லை எர்னி, அவன் எப்படி அதை பண்ணான்னு எனக்கு சுத்தமாக புரியவே இல்லை, நினச்சி பார்த்தாலே பயமாக இருக்குது. அந்த அஸ்கபானோட காவலாளிகள் கிட்டலாம் வச்சுக்கவே கூடாது இல்லை எர்னி அப்படின்னு ஸ்டான் கேட்டுட்டு இருப்பானா. எர்னியோட உடம்பெல்லாம் அப்படியே நடுங்கிரும். தயவு செஞ்சு வேற எதையாவது பற்றி பேசுறியா ஸ்டான், அந்த அஸ்கபானோட காவலாளிகள் பற்றி யோசிச்சு பார்த்தாலே எனக்கு ஏதோ ஆகுது அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. ஸ்டான் அந்த நியூஸ் பேப்பரை கீழே வச்சிருவானா, நொந்து போய் கீழே வச்சுட்டு இருப்பான். ஹாரி அந்த நைட் பஸ்ஸோட விண்டோவில் சாஞ்சிட்டு உட்காந்துட்டு இருப்பானா. அவனுக்கு இப்போ ரொம்ப மோசமாக ஃபீல் ஆகிட்டு இருக்கும். ஏன்னா இன்னும் ரெண்டு மூணு நாளுக்கு அப்புறம் இந்த ஸ்டான் இப்படி தானே ஹாரியை பற்றியும் இந்த நைட் பஸ்ஸில் ட்ராவல் பண்ண போகிற பேசஞ்சர்ஸ் கிட்ட பேசுவான். அந்த ஹாரி பாட்டர் அவனோட ஆன்ட்டியை ஊத விட்டுட்டான், எங்களோட இந்த நைட் பஸ்ஸில் தான் அவன் வந்தான் இல்லை எர்னி அப்படின்னு தானே ஸ்டான் பேசுவான் நம்மளை பற்றி அப்படின்லாம் ஹாரி யோசிச்சுட்டு இருப்பான். நம்மளும் Sirius Black மாதிரியே விசார்ட்லாவை பிரேக் பண்ணிட்டோம், நம்ம ஆண்ட் மார்ஜ் இப்படி ஊத விட்டதுக்காக நம்மளையும் இப்படி அஸ்கபானுக்கு அனுப்பிச்சிருவாங்களோ. அவனுக்கு அந்த மந்திரவாதிகளோட சிறைச்சாலை பற்றி எதுவுமே தெரியாது. ஆனால் ஒரு சில பேர் பேசுகிறத அவன் கேட்டிருக்கான். அவங்க அதை பற்றி பேசும் போதெல்லாம் ரொம்ப பயந்து போய் தான் பேசுவாங்க. லைக் நம்ம ஹாக்ரிட் இருக்கார்ல, ஹாக்வர்ட்ஸோட கேம் கீப்பர், அவர் போன வருஷம் தானே ரெண்டு மாதம் அந்த சிறைச்சாலையில் இருந்துட்டு வந்தார். அந்த சிறைச்சாலைக்கு தான் நீ போக போற அப்படின்னு ஹாக்ரிட் கிட்ட சொன்னும் போது ஹாக்ரிட்டோட முகத்தில் இருந்த பயத்தை ஹாரி இப்போவும் மறக்கவே இல்லை. ஹாரிக்கு தெரிஞ்சதுலே ரொம்ப ரொம்ப பிரேவாக இருக்கிற ஆள் ஹாக்ரிட் தான். ஆனால் அவரே அங்கே போகிறதுக்கு ரொம்ப பயந்து போனார். அந்த நைட் பஸ் அந்த இருட்டில் பயங்கர ஸ்பீடாக போயிட்டுருக்குமா. அங்கே இருக்கிற டெலிஃபோன் பாக்ஸஸ்ஸு, மரங்கள் எல்லாத்தையுமே இடிச்சு தள்ளிட்டு போயிட்டுருக்கும். ஆனால் அதுங்களுக்கெல்லாம் எதுவுமே ஆகாது. ஹாரி நிம்மதியே இல்லாமல் ரொம்ப நொந்து போய் அவனோட அந்த ஃபெதர் பெட்டில் படுத்து கிடப்பான். கொஞ்ச நேரம் கழிச்சு தான் ஸ்டானுக்கு ஞாபகம் வரும் ஹாரி வந்து அந்த ஹாட் சாக்லேட்டுக்கு காசு கொடுத்தது.
அதை வந்து ஹாரிக்கு கொடுக்குறேன்னு ஹாரியோட பில்லோவில் ஃபுல்லுமே ஸ்டான் அந்த ஹாட் சாக்லேட்டை கொட்டி விட்டுருவான். ஏன்னா அப்போ தான் ஒரு இடத்துல வந்து அந்த பஸ்ஸு பயங்கர ஸ்பீடாக வந்து ஸ்டாப் ஆகுமா. ஸோ அதில் அவன் எல்லாத்தையுமே கொட்டி விட்டுருவானா. ஒன் பை ஒன்னாக நிறையா விசார்ட்ஸ் அண்ட் விச்சர்ஸ்லாம் அவங்களோட ட்ரெஸ்ஸிங் கவுன்ஸை போட்டுட்டு அவங்களோட ஸ்லிப்பர்ஸ் போட்டுட்டு அந்த அப்பர் ஃப்ளோர்லேருந்து கீழே இறங்கி வந்துட்டுருப்பாங்க பஸ்ஸை விட்டு கீழே இறங்குறதுக்காக. எல்லாருமே பார்க்குறதுக்கு ரொம்ப நிம்மதியாக இருப்பாங்க, அப்பாடா நம்ம இந்த பஸ்லேருந்து கிளம்புறோம்டா அப்படின்னு. ஃபைனலாக அந்த பஸ்ஸில் இப்போ ஹாரி மட்டும்தான் இருப்பான். ஓகே நெவில் அப்படின்னு இப்போ ஸ்டான் ஹாரியை பார்த்து பேச ஆரம்பிப்பான். நீ லண்டனில் எங்கே போகணும் அப்படின்னு அவன் கேட்பானா. டயகன் அலிக்கு அப்படின்னு ஹாரி சொல்வானா. ஓகே நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோ அப்படின்னு ஸ்டான் சொல்லுவானா. திரும்ப டொம்முன்னு சத்தம் கேட்கும். அந்த பஸ்ஸு பயங்கர ஸ்பீடாக போய்கிட்டு இருக்கும். இப்போது ஷேரிங் கிராஸ் ரோட்டில் அந்த பஸ்ஸு பயங்கர ஸ்பீடாக போயிட்டு இருக்குமா. அங்கே இருக்கிற பில்டிங்ஸு பெஞ்சஸ் இது எல்லாமே இந்த நைட் பஸ்க்காக ஸ்கியூஸ் ஆகி அப்படியே விரிகிறத ஹாரி பார்த்துட்டு இருப்பான். ஒரு ஃபியூ மினிட்ஸ் கழிச்சு அந்த நைட் பஸ்ஸோட பிரேக்கை எர்னி அழுத்துவாரா. இப்போ பார்த்தா பார்க்குறதுக்கே ரொம்ப பாலடைஞ்சு போய் குப்பையாக இருக்கிற ஒரு பப்பு முன்னாடி அந்த அந்த பஸ் வந்து நிற்கும். அந்த பப்பு ரொம்ப குட்டியாக இருக்கும். அது எந்த பப்புன்னு நமக்கு நல்லாவே தெரியும், லீக்கி கால்ட்ரன் பப்பு. டயகன் அலிக்கு போகிறதுக்கான மேஜிக்கல் என்ட்ரன்ஸ் இந்த பப்புக்கு பின்னாடி தான் இருக்கணும் நமக்கு நல்லாவே தெரியும். ஹாரி எர்னிக்கு thanks சொல்லிட்டு அந்த பஸ்லேருந்து கீழே இறங்குவானா. ஸ்டான் அவனோட ட்ரங்கு பெட்டியையும் அவனோட அந்த ஹெட்விக் கூண்டு இருக்கும்ல அதையும் எடுத்து கீழே ஹாரி கிட்ட கொடுத்துக்கிட்டு இருப்பான். ஓகே பாய் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. ஆனால் ஸ்டான் கொஞ்சம் கூட ஹாரியை பார்க்கவே மாட்டான். அவன் அப்படியே ஆண் வாயை பொளந்துட்டு நின்றுட்டு இருப்பான். ஏன்னா அந்த லீக்கி கால்ட்ரனோட என்ட்ரன்ஸ் கிட்டக்க ஒரு ஆள் நின்றுட்டு இருப்பாரா, அவரை பார்த்துட்டு தான் ஸ்டான் அப்படி நின்றுட்டு இருப்பான். வந்துட்டியா ஹாரி அப்படின்னு ஒரு வாய்ஸ் வருமா. ஹாரி திரும்பி யாருன்னு பார்க்கறதுக்குள்ள அந்த வாய்ஸோட சொந்தக்காரரு ஹாரியோட ஷோல்டரில் வந்து கையை வைப்பாரா. At the same time Stan அங்கே கத்திக்கிட்டு இருப்பான், பிளைமி எர்னி இங்கே வந்து பாரு, இங்கே வந்து பாரு அப்படின்னு அவன் கத்திட்டு இருப்பான். ஹாரி திரும்பி யாருன்னு பார்ப்பானா. அவனோட வயிறே புரட்டுற மாதிரி ஆயிரும். என்னன்னு பார்த்தா கொர்னேலியஸ் ஃபட்ஜ் அங்கே நின்றுட்டு இருப்பாரு, மாயாஜால அமைச்சகத்தோட அமைச்சர். ஸ்டான் அந்த பஸ்ஸோட ஸ்டெப்ஸ்ல இருந்து வேகமாக இந்த இவங்க நின்றுட்டு இருக்காங்க அந்த பிளாட்ஃபார்ம் கிட்டக்க அங்கே வருவானா. நீங்கள் இப்போ நெவில என்னன்னு மினிஸ்டர் கூப்பிட்டீங்க அப்படின்னு அவன் கேட்பானா. ஃபட்ஜு பார்க்குறதுக்கே ரொம்ப ஒரு மாதிரி கோல்டாகவும் எக்ஸாஸ்ட் ஆகி இருக்கிற மாதிரி டயர்டாகி நொந்து போய் இருக்கிற மாதிரி இருப்பாரா. நெவிலா இது ஹாரி பாட்டர் அப்படின்னு அவர் சொல்லுவாரா. நான் நினைச்சேன் அப்படின்னு ஸ்டான் ரொம்ப சந்தோஷமா கத்திட்டு இருப்பான். எர்னி எர்னி இந்த நெவில் யாருன்னு கெஸ் பண்ணே, இது ஹாரி பாட்டரா, நான் அந்த தழும்பை அப்போவே பார்த்தேன் அப்படின்னு ஸ்டான் கத்திட்டு இருப்பான். ஆமாம், வெல் நைட் பஸ் ஹாரியை கரெக்டாக பிக்கப் பண்ணி இங்கே வந்து விட்டதுக்கு எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. பட் நானும் அவனும் இப்போது இந்த லீக்கி கால்ட்ரனுக்குள்ளே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபட்ஜு ஹாரியோட ஷோல்டரை பிடிச்சி அங்கே அந்த பப்பு கிட்டக்க இழுத்துட்டு போய்கிட்டு இருப்பாரா. அந்த பப்போட டோரை ஓப்பன் பண்ணால் அதோட என்ட்ரன்ஸ்லேயே ஒருத்தவர் நின்றுட்டு இருப்பாரு. யாருன்னு பார்த்தா டாம், அந்த பப்போட ஓனர் இருக்கார்ல, அந்த பல்லே இல்லாத விசார்டு, அவர் அங்கே நின்றுட்டு இருப்பாரு. ஃபட்ஜு ஹாரியை கூப்பிட்டுட்டு அந்த பப்புக்குள்ளே போவாரா. நீங்கள் அவனை கூட்டிகிட்டு வந்துட்டீங்களா மினிஸ்டர், உங்களுக்கு ஏதாவது வேணுமா, பீர் பிராண்டி அப்படின்னு டாம் கேட்பாரா.
ஒரு பாட்டில் டீ மட்டும் போதும் அப்படின்னு ஃபட்ஜு சொல்லிட்டு ஹாரியை இன்னும் அவர் விடவே இல்லை. பின்னாடி ஏதோ ஒரு மாதிரி இழுக்கிற சத்தம் கேட்டுட்டு இருக்குமா. ஹாரி என்னன்னு திரும்பி பார்ப்பானா, பார்த்தா ஸ்டானும் எர்னும் அந்த டோர் கிட்டக்க வந்து அப்பியர் ஆவாங்க. ஹாரியோட ட்ரங்கையும் ஹெட்விக்கோட கூண்டையும் ஸ்டானும் எர்னும் ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப சந்தோஷமாக இழுத்துட்டு வந்துட்டு இருப்பாங்க. நீ எப்படி நெவில் எங்கள் கிட்டக்க நீ யாருன்ற விஷயத்த சொல்லாமல் இருந்த அப்படின்னு ஸ்டான் ஹாரியை பார்த்து ரொம்ப சந்தோஷமாக கேட்டுட்டு இருப்பான். அதே சமயம் எர்னி எட்டி எட்டி ஹாரியை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்துக்கிட்டு இருப்பாரு. அண்டு ப்ரைவேட் பார்லரும் வேணும் டாம் அப்படின்னு ஃபட்ஜு சொல்லுவாரா. பாய் அப்படின்னு ஹாரி ஸ்டானுக்கும் எர்னிக்கும் பாய் சொல்லுவானா. ஏன்னா ஃபட்ஜு ஹாரியோட ஷோல்டரை இன்னும் பிடிச்சி உள்ளுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டுருப்பாரு. ஏன்னா டாம் அங்கே இருக்கிற பார்ல அந்த ப்ரைவேட் பார்லர் இருக்கும்ல அங்கே கூட்டிகிட்டு போயிட்டுருப்பாரா. பாய் நெவில் அப்படின்னு ஸ்டான் சந்தோஷமாக சொல்லிட்டு இருப்பான். இந்த ஸ்டான் ஷன்பைக்குன்ற கேரக்டரை நீங்கள் மூவிலே பார்த்துருப்பீங்க, பிரிசனர் ஆஃப் அஸ்கபான் மூவியில். ஆனால் அதுக்கப்புறம் வேறு எங்கேயுமே நீங்கள் இவனை பார்த்துருக்க மாட்டீங்க மூவியில். பட் புக்கு படி அடுத்தடுத்து எல்லா புக்ஸ்லேயுமே ஸ்டான் ஷன்பைக் வருவாங்க. இதுக்கு அடுத்து வரப்போகிற காப்லெட் ஆஃப் ஃபயர்லையும் வருவான், ஆர்டர் ஆஃப் the ஃபீனிக்ஸ்லேயும் வருவான், ஹாஃப் பிளட்ல ஹாஃப் பிளட் பிரின்ஸ்லேயும் வருவான், Deathly Hallows இல் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேரக்டராக வருவான். டாம் அங்கே இருக்கிற நேரோ பேசேஜ் வேல கையில் ஒரு லேண்டனை வச்சுட்டு போயிட்டுருப்பாரா. பின்னாடியே ஃபட்ஜு ஹாரியை பிடிச்சி கூட்டிகிட்டு போயிட்டுருப்பாரு டாமை ஃபாலோ பண்ணி. இப்போ அங்கே அவங்க அங்கே இருக்கிற ஒரு சின்ன பார்லருக்குள்ளே போவாங்களா. டாம் அந்த ரூமுக்குள்ளே போனோடனே அவரோட ஃபிங்கர்ஸை வந்து கிளிக் பண்ணுவாரா. பார்த்தா அங்கே இருக்கிற கிரேட்டில் இருக்கிற ஃபயர்லாம் அப்படியே பர்ஸ்ட் ஆக ஆரம்பிச்சிடும். தென் அவர் இவங்க கிட்டக்க அந்த ரூமை காமிச்சிட்டு பவு பண்ணிவிட்டு அந்த ரூம்லேருந்து வெளியில் போயிடுவார். உட்காரு ஹாரி அப்படின்னு ஃபட்ஜு அங்கே இருக்கிற ஃபயர் பிளேஸ் பக்கத்தில் ஒரு சேர் இருக்குமா, அதை கையை காமிச்சு சொல்லிட்டு இருப்பாரு. ஹாரி போய் அங்கே உட்காருவானா. அவனுக்கு இப்போ பயங்கரமாக புல்லரிக்க ஆரம்பிச்சிட்ருக்கோம். ஃபட்ஜு அவரோட கோடு கோடாக போட்டிருக்க க்ளோக்கை கழட்டிட்டு அங்கே வச்சுட்டு ஹாரி முன்னாடி வந்து ஆப்போசிட்டில் வந்து உட்காருவார். நான் Cornelius Fudge Harry, minister for magic அப்படின்னு ஃபட்ஜு சொல்வாரா. ஹாரிக்கு வர ஆல்ரெடி தெரியும். ஹாரி இவரை ஆல்ரெடி நேரில் பார்த்துருக்கான். பட் அப்போ அவன் இன்விசிபிலிட்டி க்ளோக்குள்ளே இருப்பானா, ஸோ அவன் அங்கே இருக்கான்னு ஃபட்ஜுக்கு தெரியாதுல்ல. நம்ம இதெல்லாம் சேம்பர் ஆஃப் சீக்ரெட்ஸ் புக்லேயே பார்த்துருப்போம்ல. டாம் இருக்கார்ல அந்த இன்கீப்பர், அவர் திரும்ப இந்த ரூம்குள்ளே வருவாரா. இப்போ அவரோட நைட் ட்ரெஸ்க்கு மேலே ஆப்ரான் போட்டுட்டு உள்ளுக்குள்ளே வந்துட்டு இருப்பார். அவரோட கையில் ட்ரே ஆஃப் டீயும் க்ரம்பட்ஸும் இருக்கும். அதை வந்து ஃபட்ஜ் அண்ட் ஹாரிக்கு நடுவில் இருக்கிற டேபிளில் வந்து வச்சுட்டு திரும்ப அந்த பார்லரோட டோரை க்ளோஸ் பண்ணிவிட்டு வெளியில் போயிடுவார். வெல் ஹாரி, நீ எங்களை ரொம்ப பயமுறுத்திட்ட அப்படின்னு ஃபட்ஜ் அவரோட கப்பில் டீயை ஊற்றிட்டே பேசிகிட்டு இருப்பாரு. இப்படி உன்னோட அங்கிள் அண்ட் ஆண்டி வீட்டிலேருந்து ஓடி வர்றதெல்லாம் உன்னை நினச்சி நான் ரொம்ப ஏதேதோ யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன் ஹாரி. சரி அதை விடு, நீ இப்போ சேஃபாக இருக்க அது போதும் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. அந்த ட்ரேல இருக்கிற க்ரம்பட்டை எடுத்து அதில் பட்டரை தடவி ஹாரிக்கு கொடுத்துட்ருப்பாரு. க்ரம்பட்டுனா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அது ஒரு ப்ரெட்டு மாதிரி தான், பட் ஸ்வீட்டாக இருக்காது.
இங்கே யூகேலலாம் அது ரொம்ப ஃபேமஸ். இங்கிலாந்தில், ஸ்காட்லாண்ட்லலாம் இது ரொம்ப ஃபேமஸ்ங்க. வேல்ஸ்லையும் இது ரொம்ப ஃபேமஸ். ஃபஸ்ட்டு இதை சாப்பிடு ஹாரி, நீ பார்க்குறதுக்கே ரொம்ப டயர்டாகி எக்ஸாஸ்ட் ஆகி போயிருக்கிற மாதிரி இருக்க. இங்கே பாரு, இப்போ நான் சொல்ல போகிறத கேட்டேன்னா நீ ரொம்பவே சந்தோஷப்படுவ. மிஸ் மார்ஜரி டர்ஸ்லியை நீ ஊத விட்டதை நாங்கள் இப்போ டீல் பண்ணிட்டோம். ஆண்ட் மார்ஜ் பேர் மார்ஜரி டர்ஸ்லி, அதை தான் இவங்க ஷார்ட் ஃபார்மாக மார்ஜின்னு கூப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஆக்சிடென்டல் மேஜிக் ரிவர்சல் ஸ்குவாட்ல இருந்து ரெண்டு மெம்பர்ஸை ஃபியூ ஹவர்ஸ்க்கு முன்னாடி தான் நாங்கள் ப்ரைவேட் டிரைவுக்கு அமுச்சு வச்சோம். அவங்க மிஸ் டர்ஸ்லியை பங்க்சர் போட்டு அவங்களோட மெமரியையும் மாடிஃபை பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ அவங்களுக்கு அந்த மாதிரி நடந்ததா கொஞ்சம் கூட எதுவுமே ஞாபகத்துக்கு இருக்காது. ஸோ அவ்வளோதான், நீ எதை நினச்சும் பயப்பட வேணாம், எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு அப்படின்னு ஃபட்ஜு சொல்லிட்டு ஹாரியை பார்த்து நல்லா ஸ்மைல் பண்ணுவாரா. அதை பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னா, ஒரு அங்கிள் அவரோட ஃபேவரட்டான நெப்பியூவை பார்த்து ஸ்மைல் பண்ணி நல்லா சிரிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஹாரினால அவனோட காதவே நம்ப முடியாது. அவன் வாயை திறந்து பேச ட்ரை பண்ணுவானா, பட் இப்போ அவனுக்கு என்ன சொல்லனே தெரியல. ஸோ திரும்ப அவனோட வாயை க்ளோஸ் பண்ணிடுவான். இப்போது ஃபட்ஜு ஹாரியை பார்த்து ஒன்று சொல்லுவார்ல, நீ பார்க்குறதுக்கே ரொம்ப டயர்டாக இருக்க, எக்ஸாஸ்ட் ஆகி போயிருக்கிற மாதிரி இருக்க, ஃபஸ்ட்டு சாப்பிடு அப்படின்னு சொல்லுவார் இல்லையா. அப்போது இந்த புக்கில் வந்து ஒரு இடியம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதாவது ஃபட்ஜு ஹாரியை பார்த்து என்ன சொல்லுவார்னா, Harry you look dead on your feet அப்படின்னு அவர் சொல்லுவார். டெட் ஆன் your feet அப்படின்னா என்னென்னா, பார்க்குறதுக்கே ரொம்ப டயர்டாகி எதுவுமே பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருப்பாங்களே, அதை தான் அப்படி சொல்லுவாங்க. அவங்க முகத்தை பார்த்தாலே தெரியும் ரொம்ப டயர்டாகி எக்ஸாஸ்ட் ஆகி இருப்பாங்களே, அதுக்கு தான் இந்த இடியம் யூஸ் பண்ணுவாங்க. நீ உன்னோட ஆண்ட் அண்ட் அங்கிளோட ரியாக்ஷனை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கியா ஹாரி அப்படின்னு இப்போ ஃபட்ஜு கேட்டுட்ருப்பாரு. வெல், அதை நான் டினை பண்ணவே மாட்டேன், அவங்க ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக கோமா தான் இருந்தாங்க ஹாரி. நீ ஹாக்வர்ட்ஸ்லேயே உன்னோட கிறிஸ்மஸ் அண்ட் ஈஸ்டர் ஹாலிடேஸில் ஸ்டே பண்ணிட்டேன்னா உன்னை சம்மரப்போ அவங்க அவங்களோட வீட்டுக்கு கூப்பிட்டுக்கிறேன்னு தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஃபட்ஜு சொல்லிட்டு இருப்பாரு. நான் எப்போவுமே கிறிஸ்மஸ் அண்ட் ஈஸ்டர் ஹாலிடேஸ்க்கு ஹாக்வர்ட்ஸில் தான் இருப்பேன், எனக்கு ப்ரைவேட் டிரைவுக்கு போகணுன்னுலாம் தோணுனதே கிடையாது அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. நீ கொஞ்சம் காம் டவுன் ஆனக்கப்புறம் கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் பண்ணுவேன்னு எனக்கு ஷோராக தெரியும் ஹாரி அப்படின்னு ஃபட்ஜ் ரொம்ப ஒரீடான டோனில் பேசிகிட்டு இருப்பாரு. ஏன்னா ஆஃப்டர் ஆல் அவங்க தானே உன்னோட ஃபேமிலி, நீங்கள் எல்லாருமே ஒருத்தர் மேலே ஒருத்தர் ரொம்ப பாசமாக இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும், ரொம்ப டீப் டவுன் ரொம்ப பாசம் வச்சுருப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு அவர் பேசிகிட்டு இருப்பாரா. ஹாரிக்கு இப்போது ஃபட்ஜு கிட்ட எப்படி பேசி என்னத்தை பேசி புரிய வைக்கனே தெரில. அவனுக்கு புரிய வைக்கணும்னு தோணாது, நீங்கள் எதையோ நினச்சிக்கோங்க, ஆனால் எனக்கு அடுத்து இப்போ என்ன ஆக போகுதுன்றதை மட்டும் இப்போ சொல்லிடுங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பானா. இப்போ ஃபட்ஜு இன்னொன்று ஒரு க்ரம்பட்டில் பட்டரை தடவி ஹாரி கிட்ட கொடுத்துட்ருப்பாரு. ஸோ இப்போது இங்கே ரிமைனிங் இருக்கிற இந்த மூணு வாரம் ஹாலிடேஸை நீ எங்கே ஸ்பெண்ட் பண்ண போகிறோன்றதை தான் இப்போ நம்ம டிசைட் பண்ண போகிறோம். நீ இந்த லீக்கி கால்ட்ரன்லேயே ஒரு ரூமில் ஸ்டே பண்ணால் நல்லாயிருக்கும்னு நான் சஜஸ்ட் பண்ணுறேன் ஹாரி அப்படின்னு ஃபட்ஜு பேசிகிட்டு இருப்பாரா. இருங்க அப்படின்னு ஹாரி பட்டுன்னு கேட்டுருவான். அப்போது என்னோட பனிஷ்மெண்ட் அப்படின்னு அவன் கேட்பானா. ஃபட்ஜு அப்படியே பிளிங்க் பண்ணுவார், கண்ணை மூடி கண்ணை திறப்பார். பனிஷ்மெண்ட்டா அப்படின்னு கேட்பாரா.
நான் சட்டத்தை பிரேக் பண்ணியிருக்கேன், decree for the restriction of underage விசார்ட்ரியை நான் பிரேக் பண்ணியிருக்கேன்ல அப்படின்னு ஹாரி கேட்பானா. ஓ my dear boy, இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயத்துக்காகலாம் உன்னை நாங்கள் பனிஷ் பண்ண போகிறது கிடையாது அப்படின்னு ஃபட்ஜு கத்திட்டு இருப்பாரு. அது ஒரு சின்ன ஆக்சிடெண்ட், இப்படி ஒருத்தவங்க அவங்களோட ஆன்ட்டியை ஊத விட்டுட்டாங்கன்றதுக்காகலாம் அவங்கள நாங்கள் அஸ்கபானுக்கு அனுப்ப மாட்டோம் அப்படின்னு ஃபட்ஜு சொல்லிட்டு இருப்பாரா. ஆனால் ஹாரியோட பாஸ்டில் நடந்த விஷயத்துக்கும் மினிஸ்ட்ரி ஆஃப் மேஜிக்கும் இது ஒரு மாதிரி டேலியாக ஆகாமல் இருந்த மாதிரி இருந்தது. அண்டு அந்த டீலிங்ஸ் இருக்கும் இல்லையா, அதில் டேலி ஆகாமல் இருந்த மாதிரி இருந்தது. ஆனால் போன வருஷம் ஒரு ஹவுஸ் எல்ஃப் என்னோட அங்கிளோட வீட்டுக்கு வந்து கேக்கை உடைச்சதுக்காக எனக்கு அஃபிஷியல் வார்னிங் வந்தது அப்படின்னு ஹாரி அவனோட ரெண்டு புருவத்தை சுருக்கிட்டு கேட்டுட்டு இருப்பான். இதுக்கப்புறம் அந்த வீட்டில் ஏதாச்சும் மேஜிக்கை டிடெக்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ஹாக்வர்ட்ஸ்லேருந்து என்னை எக்ஸ்பெல் பண்ணிடுவாங்கன்னு மினிஸ்ட்ரி ஆஃப் மேஜிக்லேருந்து எனக்கு வார்னிங் கொடுத்தாங்களே அப்படின்னு ஹாரி கேட்பானா. ஃபட்ஜ் இப்போ சடனாக பார்க்குறதுக்கு ஆக்வர்டாக உட்காந்துருப்பாரு. ஒரு சில சூழ்நிலைகள் சேஞ்ச் ஆகும் ஹாரி, அதெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். இப்போது ப்ரெசண்ட்டாக என்ன நடந்துட்டுருக்கோ அதெல்லாம் பார்த்து தான் நம்ம பண்ண முடியும். உனக்கு ஷோராக ஹாக்வர்ட்ஸ்லேருந்து எக்ஸ்பெல் ஆகணும்லாம் நீ நினைக்கல அப்படின்னு அவர் கேட்பாரா. அஃப்கோர்ஸ் நான் அப்படிலாம் நினைக்கல அப்படின்னு ஹாரி சொல்லுவான். வெல் then அப்புறம் என்ன பிரச்சனை அப்படின்னு ஃபட்ஜு நல்லா கத்தி கத்தி சிரிச்சிட்டு இருப்பாரு. இப்போ நீ ஒழுங்கா அந்த கிரம்பட்டை சாப்பிடு, நான் போய் டாமை பார்த்து உனக்கு ஒரு ரூம் அரேஞ்ச் பண்ணுறதுக்காக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து அந்த பார்லர்லேருந்து ஹாரி அங்கே தனியாக விட்டுட்டு கிளம்பி வெளியில் போயிடுவார். இங்கே இப்போ நடந்துட்டு இருக்கிற விஷயங்கள் எல்லாமே ஹாரிக்கு எக்ஸ்ட்ரீமாக ஆடாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். எதுக்காக ஃபஸ்ட்டு ஃபட்ஜு நமக்காக இந்த லீக்கி கால்ட்ரனில் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு? ஒரு அண்டரேஜ் மேஜிக்காகலாம் அவர் டைரெக்டாக வந்து ஒரு அமைச்சரை டீல் பண்ணணும்னு அவசியம் இல்லை தானே, இங்கே என்ன நடக்குது அப்படின்னு ஹாரி யோசிச்சுட்டு இருப்பானா. திரும்ப ஃபட்ஜ் அங்கே டாமை கூட்டிகிட்டு இந்த ரூம்குள்ளே வந்துட்டுருப்பாரு. ரூம் நம்பர் லெவன் ஃப்ரீயாக இருக்குது ஹாரி, நீ அங்கே கம்ஃபர்டபுளாக இருப்பேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஃபட்ஜ் வந்து சொல்லிட்டு இருப்பாரு. ஆனால் ஒரே ஒரு விஷயம், நீ இதை ஷோராக புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன். இந்த மகிழ் லண்டனுக்குள்ளெல்லாம் போய் சுற்றிட்டு இருக்காத ஹாரி, ஓகேவா? எங்கேயாவது போகணுன்னா டயகன் அலிக்குள்ளே மட்டும் போ. பட் ரொம்ப இருட்டுறதுக்குள்ளே நீ இந்த இன்னுக்குள்ளே வந்துடணும். ஷோராக நான் சொல்கிறது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். எனக்காக டாம் உன் மேலே ஒரு கண்ணை வச்சுட்டு தான் இருப்பார் அப்படின்னு ஃபட்ஜு சொல்லுவாரா. ஓகே அப்படின்னு ஹாரி ஸ்லோவாக சொல்லுவான். பட் ஏன் அப்படின்னு ஹாரி கேட்பானா. திரும்ப எங்கனால உன்னை லூஸ் பண்ண முடியாதுல்ல ஹாரி அப்படின்னு ஃபட்ஜ் ஒரு மாதிரி நல்லா சிரிச்சுட்டே சொல்லிட்டு இருப்பாரு. எதுக்கும் பயப்படாத, நான் சும்மா தான் சொன்னேன், நீ எங்கே இருந்தாலும் எங்களுக்கு தெரிஞ்சிரும் அப்படின்னு ஃபட்ஜு சொல்லிட்டு அவரோட க்ளோக் இருக்கும்ல அதை எடுத்து மேலே மாட்டிட்டு, எனக்கு நிறையா வேலை முடிக்க வேண்டியது இருக்குது ஹாரி, நான் கிளம்புறேன் அப்படின்னு அவர் சொல்லுவாரா. நீங்கள் நீங்கள் பிளாக் எதுவும் கண்டுபிடிச்சிட்டிங்களா அப்படின்னு ஹாரி இப்போ சடனாக கேட்பானா. க்ளோக்கை மாட்டிக்கிட்டு இருந்தால் ஃபட்ஜோட விரல்கள்லாம் அப்படியே ஸ்லிப் ஆயிரும். என்னது? ஓ ஓ நீ அதை கேள்விப்பட்டியா? வெல் நோ, இன்னும் இல்லை, பட் சீக்கிரமாகவே அவனை கண்டுபிடிச்சிருவோம். அஸ்கபான் காவலாளிகள்லாம் எதுலேயுமே தோத்ததே கிடையாது. அண்ட் அவங்கள நான் இந்த அளவுக்கு கோவமாக பார்த்ததே இல்லை, எல்லாரும் பயங்கர கோவத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே ஃபட்ஜு லைட்டாக அவரோட ஷோல்டரை ஆட்டுவார். ஓகே ஹாரி குட் பை அப்படின்னு சொல்லிட்டு ஹாரிக்கு கை கொடுத்துட்ருப்பாரா. அப்போது சடனாக ஹாரிக்கு ஒரு ஐடியா தோணும்.
மினிஸ்டர், நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா அப்படின்னு அவன் கேட்பானா. சர்டன்லி ஹரி அப்படின்னு ஃபட்ஜ் நல்லா ஸ்மைல் பண்ணிகிட்டே சொல்லுவார். வெல், ஹாக்வர்ட்ஸில் படிக்கிற தேர்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அங்கே இருக்கிற ஹாக்ஸ்மேட் வில்லேஜை போய் விசிட் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. ஆனால் என்னோட ஆன்ட்டியும் அங்கிளும் என்னோட பெர்மிஷன் ஃபார்மில் சைன் பண்ணலை, உங்களால் அதை சைன் பண்ண முடியுமா அப்படின்னு ஹாரி கேட்பானா. ஃபட்ஜ் இப்போ பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருப்பார். No no I am very sorry Harry, but நான் உன்னோட பேரண்ட்டோ கார்டியனோ இல்லைல்ல அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. ஆனால் நீங்கள் தான் மினிஸ்டர் ஃபார் மேஜிக் ஆச்சே அப்படின்னு ஹாரி ஈகராக கேட்பான். நீங்கள் மட்டும் எனக்கு பெர்மிஷன் கொடுத்தீங்கன்னா அப்படின்னு அவன் கேட்டுட்ருப்பானா. இல்லை Harry, I'm sorry, but ரூல்ஸ்லாம் rules தான் அப்படின்னு ஃபட்ஜு ஃப்ளாட்டாக சொல்லிடுவார். மேபி நீ நெக்ஸ்ட் இயர் கூட ஹாக்ஸ்மேடை போய் பார்க்கலாம், இன்ஃபேக்ட் அதுதான் நான் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். நீ இந்த வருஷம் அங்கே ஹாக்ஸ்மேடுக்கு போகாமல், எஸ் வெல் சரி அதை விட நான் கிளம்புறேன், இங்கே உன்னோட ஸ்டேயை நல்லா என்ஜாய் பண்ணு ஹாரி அப்படின்னு சொல்லிட்டு ஹாரிக்கு நல்லா ஹேண்ட் ஷேக் கொடுத்துட்டு அவனை பார்த்து லாஸ்ட்டாக ஸ்மைல் பண்ணிவிட்டு ஃபட்ஜ் அங்கேருந்து கிளம்பி போயிடுவாரா. டாம் இப்போது ஹாரி பக்கத்தில் வந்து நின்றுட்டு ஹாரியை ரொம்ப சந்தோஷமாக பார்த்துட்ருப்பாரு. என் கூட வரீங்களா மிஸ்டர் பாட்டர், உங்களோட திங்ஸ் எல்லாம் நான் ஆல்ரெடி மேலே ரூமுக்கு எடுத்துகிட்டு போயிட்டேன் அப்படின்னு டாம் சொல்லுவாரா. தென் ஹாரி டாமை ஃபாலோ பண்ணிவிட்டு பின்னாடியே போயிட்டுருப்பானா. ஒரு உட்டன் ஸ்டேர் கேஸ் மாதிரி இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த படிக்கட்டு. அதில் மேலே ஏறி போவாங்களா. நம்பர் லெவனுக்கு டாம் ஹாரியை கூட்டிகிட்டு போய் அந்த ரூமை ஓப்பன் பண்ணுவாரா. ஹாரி உள்ளுக்குள்ளே போவான். அங்கே பார்க்குறதுக்கே நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கிற ஒரு பெட் இருக்கும், நல்லா பாலிஷ் பண்ணப்பட்ட ஓக் ஃபர்னிச்சரும் இருக்கும், நல்லா ஃபயர் பிளேஸில் ஃபயர் எரிஞ்சிட்ருக்கும். அங்கே இருக்கிற வேட்ரோபுக்கு மேலே ஹாரி பாப்பானா, ஹெட்வீக் அப்படின்னு ஹாரி கத்துவான். பார்க்குறதுக்கே நல்லா பனிமூட்டம் மாதிரி இருக்கிற ஒரு அழகான ஆந்தை வேகமாக அங்கேருந்து அவ்வளோ ஸ்மூத்தாக பறந்து வந்து ஹாரியோட கையில் வந்து உட்காரும். உன்னோட ஆந்தை ரொம்ப புத்திசாலியாக இருக்கு பாட்டர் அப்படின்னு டாம் சிரிச்சுட்டே சொல்லிட்டு இருப்பாரு. நீ இங்கே வந்து அஞ்சு நிமிஷத்துலேயே அது இங்கே வந்துருச்சு, உங்களுக்கு ஏதாவது வேணும்னா என்கிட்ட கேட்குறதுக்கு தயங்காதீங்க மிஸ்டர் பாட்டர் அப்படின்னு அவர் சொல்லிட்டு ஹாரியை பார்த்து நல்லா பவ் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவார். ஹாரி போய் அவனோட பெட்டில் ரொம்ப நேரமாக உட்காந்துட்டு இருப்பானா. அவன் அப்படியே ஆப்சன்ட் மைண்டடாகவே உட்காந்துட்டு இருப்பான். ஹெட்விக்கை நல்லா கோதி விட்டுட்டே உட்காந்துருப்பான். வெளியில் இருக்கிற வானம் இருட்டாக கருப்பாக இருக்கிறதுலேருந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ப்ளூ ஆகி பிங்க் அண்ட் கோல்டன் கலரில் தெரிய ஆரம்பிக்கும். ஒரு ஃபியூ ஹார்ஸ்க்கு முன்னாடி தான் ப்ரைவேட் டிரைவ்லேருந்து கிளம்பி வந்ததை ஹாரினால் நம்பவே முடியல. அதை விட மிகப்பெரிய விஷயம் என்னென்னா அவனை ஹாக்வர்ட்ஸ்லேருந்து எக்ஸ்பெல் பண்ணலைன்றதை அவனால் சுத்தமாக நம்ப முடியல. இப்போ அவன் சந்தோஷமாக மூணு டர்ஸ்லி ஃப்ரீ வாரத்தை என்ஜாய் பண்ண போகிறான். இன்னைக்கு நைட்டு ரொம்ப வியர்டாக இருந்துச்சு ஹெட்விக் அப்படின்னு அவன் கொட்டாய் விட்டுட்டே சொல்லிட்டு அவனோட கண்ணாடியை கூட கலட்டாமல் அப்படியே அந்த பெட்டில் அப்படியே சாஞ்சு அப்படியே தூங்கிடுவான். இதோட chapter three the night bus முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் எல்லாரையும் சாப்டர் ஃபோர் த லீக்கி கால்ட்ரனில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.